நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, டெலிகிராமோட குரூப் லிங்கை கொடுங்கன்னு போட்டிருங்க கேட்டிருந்தீங்க. நானும் போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்திருக்கீங்க, நல்ல விஷயந்தான். வந்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதாவது இங்கே வந்த நண்பர்கள் எல்லாருமே என்ன எதிர்பார்த்து வந்திருப்பீங்கன்னா, இதுவரையிலையும் நமக்கு எதுவும் சரியாக கிடைக்கல, இங்கேயாவது நமக்கு ஏதாவது கிடைக்குமா, நம்ம லைஃப் மாறுமா, நம்ம எதிர்பார்க்குற வின்னிங் கிடைக்குமான்னு கண்டிப்பாக மனசில் நினச்சி தான் வந்திருப்பீங்க. அதற்கான முழு உத்தரவாதம் நான் கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த வின்னிங் கண்டிப்பாக அங்கே கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி, பணம் எல்லாமே கிடைக்கும். அதை தவிர்த்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எஜுகேஷன் ஆகட்டும், கைட்லைன்ஸாக இருக்கட்டும், கெஸ்ஸிங்கு, கணிப்பு எடுக்கிறது எப்படி, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என்னென்னா, இங்கே விஷயம் மெயின் ரூல் என்னென்னா ஃபாலோ. எப்பவுமே மக்களே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, டெய்லி கெஸ்ஸிங்கில் வின்னிங் வாங்குறது ரொம்ப ரொம்ப ரேரு. ஃபாலோ தான் ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு, ஓகேங்களா? நீங்கள் ஃபாலோன்னு எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, நீங்கள் ஒரு டைம் ஃபாலோ பண்ணி வின்னிங் வாங்கிட்டீங்கன்னா போதும். அதோடைய என்ன சொல்லுவாங்க, போதை, ஆ சாரி போதைன்னு சொல்கிறேன் நான். அதோடைய போதை, அந்த ஃபாலோ பண்ணி வின்னிங் வாங்குற போதை உங்களை விடவே விடாது. அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி கெஸிங்கை விட்டுருவீங்க, ஃபாலோ பண்ணி வின்னிங் வாங்கிடுவீங்க. இதுதான் உண்மை. ஏன்னா நான் இதுவரையிலும் அப்படி தான் ஃபாலோ பண்ணி வின்னிங் வாங்கிட்டுருக்கேன். நான் டெய்லி கெஸிங் ரொம்ப தவிர்த்துடுவேன். மேபி ரொம்ப சான்ஸ் அதிகமாக இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுவேன், ஓகேங்களா? இருப்பினும் டெய்லி கெஸிங் கொடுத்துருவேன், கெஸிங் கொடுத்துருவேன். பட் நான் ப்ளே பண்ணுறது எப்படின்னா, ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுவேன். அது வந்தாலும் சரி வரலனாலும் சரி, வந்துட்டாலும் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நமக்கு ஆல்ரெடி ஃபாலோ இருக்குல்ல, அதனால் ஓகேங்களா? அதனால் குரூப்புக்கு வந்த நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு டைம் நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பில் வந்திருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு நல்லா தெரியும் எனக்கு. ஏதோ ஒன்று நடந்து நம்ம லைஃப்பில் ஒரு சேஞ்ச் நடக்காதான்னு எதிர்பார்த்து வந்திருப்பீங்க. அந்த சேஞ்ச் கண்டிப்பாக அங்கே நடக்கும். அது வரலும் வெயிட் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். இந்த ரெண்டு விஷயம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இங்கேருந்து நீங்கள் வெளியே போகும்போது ஒரு நல்ல ஒரு ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸில் இருப்பீங்க. ஓப்பனாக சொல்கிறேன், கண்டிப்பாக. என்னடா இது ஸ்கூல் மாதிரி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, இதுதான் உண்மை. நீங்கள் சொல்கிற கைட்லைன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வின்னிங் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இங்கேருந்து வெளியே போகும்போது ஒரு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு ஃபைனான்ஷியலாக ஃப்ரீடமாக இருக்கலாம். அதுக்கான உத்தரவாதம் நான் கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஆனால் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற உத்தரவாதம் நீங்கள் தான் தரணும். புரியுதுங்களா? ஏன்னா சொல்கிற கடமை என்னது, அதை ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணாததும் கடமை உங்களுக்கு. ஓகேங்களா? அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு எப் ஏற்ற மாதிரி போயிட்டே இருங்க குரூப்பில். இன்னொரு விஷயம், இந்த குரூப்பில் நாங்கள் கொடுக்குற கெஸ்ஸிங் கம்பல்சரி வரும். ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் தினமும் வின்னிங் வாங்கணுச்சுன்னா வாய்ப்பு இல்லை. அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஒருவேளை யாராவது உங்கள் டெய்லிக்கு வின்னிங் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா குரூப் விட்டு தைரியமாக வெளியே போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபாலோ பண்ணிங்கன்னா சிம்பிள். நீங்கள் ஒரு நாள் ப்ளே பண்ணுறத ஒரு வாரம் ஃபாலோ பண்ணிங்கன்னா டபுள் இல்லை ட்ரிபிள் மடங்கு எடுத்துடலாம். அதாங்க விஷயம். ஓகேங்களா? இப்படி நாங்கள் சொல்கிற விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க அடுத்தடுத்து என் கூட பயணிக்கலாம். மேலும் இது வந்து யூடியூப்லேருந்து வந்த கெஸ்ஸிங் குரூப் மட்டுமே. இதை தவிர்த்து என்னுடைய பர்சனல் குரூப் இருக்குது, என்னுடைய ஓப்பன் குரூப் இருக்குது, கெஸ்ஸிங் குரூப்பு. இதில் கரெக்டாக பயணிக்கிறவங்க அடுத்தடுத்த குரூப்பில் பயணித்து லாஸ்ட்டாக என் பர்சனல் குரூப்புக்கு வருவீங்க, குரூப்புக்கு வரலாம். இல்லைன்னா இந்த குரூப்போடு நீங்கள் வெளியே போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது உங்களுடைய சாய்ஸை பொறுத்து, நீங்கள் எப்படி ப்ளே பண்ணுறீங்க, எப்படி ஃபாலோ பண்ணுறீங்கன்றத பொறுத்து. ஏன்னா நம்ம யாரையும் மாற்ற முடியாது. அவங்கவுங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல, கரெக்டுங்களா? நான் இந்த ரூட்டு தாங்க போவேன், நான் ஆல் போர்டு தான் ப்ளே பண்ணுவேன் அப்படின்னாலும் ஆல் போர்டு நம்பர் இருக்குது. நான் கேரளா மட்டும் தான் ப்ளே பண்ணுவேன், அதுக்கும் கேரளாவுக்கும் இருக்குது. இல்லை நான் ஏசிபிசி மட்டும் தான் ப்ளே பண்ணுவேன், இருக்குது. த்ரீ டிஜிட் மட்டும் தான் ப்ளே பண்ணுவேன்னு சொல்கிறீங்களா? த்ரீ டிஜிட் இருக்குது, ஆனால் லேட் ஆகும். அதையும் ஓப்பனாக சொல்லிடுறேன். நீங்கள் த்ரீ டிஜிட் ப்ளே பண்ணுறத ஏசிபிசி எப்படி பிரிச்சிங்கன்னா கம்பல்சரி வீக்லி வின்னிங் வாங்கிடலாம். புரியுதுங்களா நண்பர்களே? இதை நான் இந்த வீடியோ எதுக்குன்னா வந்த நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் ஓகேன்னா குரூப்புக்கு வாங்க, இல்லைன்னா வேண்டாம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. நாளை மீண்டும் குரூப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன்.